யாருங்க இந்த மொட்டை தலையன்? ஐயோ, கம்பு எடுத்துட்டு ஒரே இடத்துல நடந்துட்டு இருக்கான். ஓ, வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் டயட்டில் போயிட்டு இருக்கான் போல இருக்கு. ஏ நட நட நல்லா நட, வாக்கிங் போயிட்டு இருக்க ஒரே இடத்துல. என்னங்க நம்ம போகிற சைடு மட்டும் உடம்பு திரும்பலை, மண்டை மட்டும் திரும்புது. உடம்புல கண் இருக்கும், காது இருக்கும், ஏன் காலு மட்டும் இருக்கும். ஆனால் அந்த கிழவனுக்கு முகம் மட்டும் திரும்புது. இது என்னன்னாங்க? சூப்பர் வாக்கிங், ஷூ போட்டு தான் வாக்கிங் போவீங்களா? ஓகே ஓகே. வீட்டுக்குள்ளே ஒரே இடத்துல நடக்கிற கம்பளை மட்டும் முன்னாடி ரத்த கலரில் இருக்குது. ஏன் பொங்கல் வந்துருச்சா? மாட்டு கம்பளை அடிப்பாங்களே. உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு வைக்கிறேன். கிரேனி சக்கா சக்கா சக்கா, நீ தான் ஆன் பண்ண உனக்கு ஃபேவரேட் சாங்ஸ், அதனால் என்னை அடிக்கக்கூடாது, ஓகேவா? அந்த கிரேனி முண்டை எங்கே போனா? உனக்கு பயந்துக்கிட்டு எங்கே போய் படுத்துங்கிறாளா? இது நடக்காத டைட்டெலாம் இருக்கணும். ஓகே, இந்த சக்கரத்தை எங்கே வைக்கிறேன்? மெண்டலு போடு கொய்யால. இரு, நான் கேமரா சைடு போய் பார்க்குறேன். ஆ, இது எங்கே கேமரா எங்கே இருக்குது? ஐயோ, செக்யூரிட்டி. ஓகே, கேமரா இங்கே தாங்க சிஸ்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில சொல்ல போனால் அருமையான மனுஷங்க நம்ம கிரேன்பா. ரொம்ப வாக்கிங் போய் உடம்பெல்லாம் டயட்டில் வச்சு சரக்கு அடிக்காமல் நல்லா இருக்காரு பாருங்க. அவரெல்லாம் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். என்ன சொல்லணும்? வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு எக்ஸ்தலத்தில் என்ன பண்ண, கண் எடுக்கிற இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த இடத்துக்கு வந்தேன்னு எனக்கே தெரியல. எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கேன், என்னோட சேர்த்து நீங்களும் சுற்றிட்டு இருக்கீங்க. அப்போனா நீங்கள் ஒரு திறமைசாலி. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயோ துப்பாக்கி, ஐ கிடச்சிருச்சே, ஐ கிடச்சிருச்சு. என்ன பண்ணணும்? இந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் அவன் குண்டிலே சுடுவோம். சாரி, பேக்கில் சுடுவோம். ஓகேங்களா? நான் பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், யாரையும் தான் பார்க்க மாட்டேன். எல்ட்டு பாய ஒன்ன நானும் சுடாம தானே விட மாட்டேன். டக் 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 டக். அப்படிலாம் ஹீரோ மாதிரி போகணும் தான் இருக்குது. இந்த கெல்ட்டு பையனை சுட்டோன்னு என்ன அடிச்சாலும் அடிப்பான். கூட சப்போர்ட் பண்ணுங்க. இரு கிளட்டா, உன பின்னாடி சுட மாட்டேன். என்னைக்கு எனக்கு முதுகில் சுட்டு பழக்கம் இல்லை, நேருக்கு நேர் சுடுவேன். அதுவும் வா பேர் பார்ட்ஸ்லேயே சுடுவேன், நெஞ்சில் சுட மாட்டேன். குக்கு குக்கு கூ கக்கா கூலி சுடுவாட்டா. ஏய், இது என்ன ரோபோட்டா? சுட மாட்டுக்கே. இவன் ஃபேண்ட் போட்டு டைட்டாக இருக்கு போல இருக்கு. அந்த கன்று கூட அவன் மேலே ஏற மாட்டுக்கு. என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியலை. நானும் அதை பார்த்து நினச்சிக்கிட்டே போகிறேன். ஏன் இரு, சரி புறமுல சுட்டு போமே. இரு பாய், முடி நாட்ட வேண்டியதானே, 1 லட்ச ரூபா தானே செலவாகும். முடி கொஞ்சம் பெருசாக இருக்குது. இரு, நெஞ்சிலே சுடுவோம். ஆட்டு எங்கே இருக்குது? ஐயோ, ஆட்டையும் காணும், ஆயா விட்டு பூட்டையும் காணும். அந்த கெல்ட்டு.